ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கஸ்டடியில் பழைய குற்றாலம். டூரிஸ்டுகள் குளிக்க தடை விதித்து வனத்துறை அட்டூழியம். தடுப்புகள் வைத்து டூரிஸ்டுகளை தடுக்கும் அவலம். ஆயிரப்பேரி ஊராட்சி வருவாய் அம்போவானது. பழைய குற்றாலம் பராமரிப்பை ஊராட்சியிடம் வழங்க கிராம சபை தீர்மானம். பழைய குற்றாலத்தை கபளீகரம் செய்யும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் என குற்றச்சாட்டு. தென்காசி மாவட்டம் பழைய குற்றாலம் அருவி கனமழை வெள்ளத்தால் சேதமடைந்தது. கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை தொடர்கிறது. பழைய குற்றாலத்தில் குளிக்க அனுமதி எப்போது என யாருக்கும் தெரியாது. திடீரென குளிக்க வனத்துறையினர் அனுமதிப்பர். திடீரென அருவியில் குளிக்கும் டூரிஸ்டுகளை அதிரடியாக வெளியேற்றுவர். பழைய குற்றாலம் அருவியை சீரமைப்பதாக கூறி டூரிஸ்டுகள் செல்ல முடியாதபடி தடுப்புகள் வைத்து பாதையை ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அடைத்து வைத்துள்ளது. இன்று தமிழ்நாடு தினத்தையொட்டி பழைய குற்றாலத்திற்குட்பட்ட ஆயிரப்பேரி ஊராட்சி சார்பில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. அதில் பேசிய கிராம மக்கள், டூரிஸ்டுகள் செல்லும் வகையில் பழைய குற்றாலத்தில் சீரமைப்பு பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும். டூரிஸ்டுகள் எந்த நேரமும் அருவியில் குளிப்பதற்காக திறந்துவிட வேண்டும். நேர கட்டுப்பாடு கூடாது. நெடும் தொலைவில் இருந்து பல ஆயிரம் ரூபாய் செலவு செய்து வரும் டூரிஸ்டுகளை அலைக்கழிப்பு செய்வது நியாயமற்றது. பழைய குற்றாலத்தை மீண்டும் ஆயிரப்பேரி ஊராட்சியிடம் ஒப்படைக்க வேண்டும் என ஏக மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
ஊராட்சி பொதுமக்கள் சார்பாக பழைய குற்றாலம் ஒரு மாத காலமாக குளிக்க விடவில்லை. வனத்துறை எங்கள்கிட்ட போதுமான பண்டு இல்லாத காரணத்தினால் பழைய குற்றாலம் குளிக்க நாங்கள் வேலை பார்க்க பண்டு இல்லை. இன்னும் ஒரு மாத காலம் ஆகும், எத்தனை நாள் ஆகும்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து மாவட்ட ஆட்சியர் உடனடியாக பழைய குற்றாலம் பொதுமக்கள் வந்து குளிப்பதற்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும். மாவட்ட நிர்வாகம் அதுக்கு வந்து முக்கியமாக அதுக்கு வந்து தீர்வு காணணும். வாரம் மக்கள் வந்து குளிக்க முடியாமல் வந்து திரும்பி திரும்பி செல்வதால் குற்றாலம் என்பதே இல்லாத அளவுக்கு ஆகிவிடும். தென்காசி மாவட்டத்தில் முக்கியமானதே சுற்றுலாத்தலம் குற்றாலம் தான். இதை வந்து ஒவ்வொரு பாலிசியாக வனத்துறை பக்கம் போச்சுன்னா வரும் மக்கள் வந்து மிகுந்த சங்கடத்துக்கு உள்ளாகும். இதனால் மாவட்ட நிர்வாகம் போதுமான நடவடிக்கை எடுக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட நிலையில் ஆயிரப்பேரி ஊராட்சி மன்றத்திற்கு வருவாய் ஆதாரமாக திகழ்ந்த பழைய குற்றாலம் அருவியை வனத்துறை முழு கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டது ஏற்புடையதல்ல. பழைய குற்றாலத்தை மீண்டும் ஆயிரப்பேரி ஊராட்சி நிர்வாகத்திடம் ஒப்படைக்க வேண்டும். தாமதித்தால் கிராம மக்கள் ஒன்று கூடி அடுத்த கட்ட போராட்டம் குறித்து தீர்க்கமான முடிவு எடுக்கப்படும்.
எங்கள் ஊர் வந்து ஆயிரப்பேரிக்கு சம்மந்தப்பட்ட பழைய குற்றால அருவி வந்து தயவு பண்ணி எங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க. எங்கள் கிராம, அதாவது 3 கிராமங்கள் வந்து இந்த அருவியை நம்பி தான் பயனடைகிறாங்க. அதனால விவசாயமும் பாதிக்கப்படுது. மக்கள் வந்து முன்னாடி மாதிரி ஃப்ரீயாக போக முடியல, அவங்களால குளிக்கவும் முடியல. ஏன்னா அடைச்சி வச்சிருந்தாங்க. ஒரு டைம் சொல்றாங்க, காலையில் 6 மணி டு சாயங்காலம் 5 மணி வரேன்னு சொல்லி மக்கள் வந்து ஒரு பதட்டமாகவே போயிட்டு வர்ற மாதிரி சூழ்நிலை இருக்கு. அப்படிங்கையில எங்கள் ஊராட்சிக்கு பழைய குற்றால அருவியை வந்து ஒப்படைக்கும்படி நாங்கள் ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கிறோம். இந்த கிராம சபையில் வந்து கேட்டுக்கிறோம். மாவட்ட நிர்வாகம் வந்து எங்களோட கோரிக்கையை ஏற்று தயவு செஞ்சு பழைய குற்றால அருவியை வந்து திறந்து விடும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பெய்த கனமழை காரணமாக அருவி பகுதி மற்றும் சாலைகள் முழுவதுமாக சேதமடைந்தது. இதனை காரணம் காட்டி கடந்த ஒரு மாதமாக அருவியில் குளிக்க வனத்துறை தடை விதித்து அருவியை கபளீகரம் செய்து கொண்டது. பழைய குற்றாலம் அருவிக்கு டூரிஸ்டுகள் செல்ல தடை விதித்துள்ளது. இதனால் ஊராட்சி மன்றத்திற்கு வருவாய் ஈட்டம், கார் பார்க்கிங் உள்ளிட்ட பல்வேறு வருவாய் பாதிக்கப்பட்டுள்ளன என கிராம மக்கள் கொதிப்படைந்தனர். எனவே மாவட்ட நிர்வாகம் சிறப்பு நிதியை ஒதுக்கி பராமரிப்பு பணிகளை விரைவில் முடித்து மீண்டும் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தலைவர் சுடலையாண்டி கூறினார். மாவட்ட நிர்வாகம் உடனடியாக மீண்டும் பழைய குற்றாலம் அருவியை ஆயிரப்பேரி ஊராட்சியிடம் ஒப்படைக்க வேண்டும் என கிராம சபை கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மான நகல் முதல்வர் ஸ்டாலின், உள்ளாட்சி நிர்வாக அமைச்சர் பெரியசாமி, மாவட்ட நிர்வாகம் உள்ளிட்டோருக்கு அனுப்பப்பட்டது.